ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, அவசரமாக ஒரு செய்தியை உன்னிடத்தில் எடுத்து வந்திருக்கிறேன். இந்த செய்தியை உன் செவிகளில் சேர்த்தே தீர வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். தங்கமே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள் நாளுக்கு நாள் அதிகமான வலியை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. முயற்சிகள் பல எடுத்தாலும் உன்னால் முன்னேற முடியாமல் எடுத்த முயற்சிகள் அத்தனையும் வீணாகி போய்க் கொண்டிருக்கிறது. மனிதர்களை நம்புவது வீண் என்று தெய்வத்தை நம்பலாம் என்று தெய்வத்தை பிடிக்க ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறாய் நீ. அது உன்னை வீணாக்காது என்பதை தெளிவாக புரிந்து கொள். பிள்ளையே, நாளுக்கு நாள் எதிரிகளின் தொல்லைகள் அதிகமாக போகிறது. ஏதாவது ஒரு காரியத்தில் வெற்றியடைய வேண்டும் என்று ஏதாவது ஒரு காரியத்தை கையெடுத்தால் போதும், எங்கே இதில் முன்னேறி விடுவாயோ என்று உன்னை ஒரு படிக்கட்டு ஏறினால் பத்து படிக்கட்டு சரிய வைக்கிறதல்லவா? அது தீய எண்ணம் கொண்டவர்கள் உனக்காக பரிசாக கொடுத்த நிகழ்வுகள் தங்கமே. எப்படி நான் முன்னேறுவேன்? எப்படி என் வாழ்க்கையை நடத்துவேன்? பேராசை படமாட்டேன் தாயே. நிம்மதியாக மூன்று வேளை உணவு அருந்தினால் போதும். அந்த நிம்மதி இல்லாமல் தான் சுயநினைவு இல்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறேன் தாயே. அந்த நிம்மதி எனக்கு எங்கு கிடைக்கும்? நான் என் உயிரை விட்டால் தான் இந்த நிம்மதி எனக்கு கிடைக்குமா? அதற்கும் தயாராகத்தான் இருக்கிறேன். போராடி போராடி என் மனதளவிலும் உடம்பளவிலும் எனக்கு பலனில்லாமல் போய்விட்டது. நாளுக்கு நாள் இரத்த உறவுகள் கூட எதிரிகளாக மாறிவிட்டது. உடன் பிறந்தவர்கள் கூட எதிரிகளாக நின்று நேருக்கு நேர் என் மனதில் என் நெஞ்சில் அம்புகளை எய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பாவம் என்று பரிதாபம் பார்க்கக்கூட இங்கே யாருமே இல்லையே. எப்படி நான் இங்கே வாழ்வேன்? யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கிறது. இவர்கள் என்ன செய்து விடுவார்களோ, அவர்கள் எனக்கு என்ன செய்து விடுவார்களோ என்று பார்ப்பவர்களை எல்லாம் பயமாகத்தான் பார்க்க தோன்றுகிறது இப்போது. தாயே, என்னை காப்பாற்றுங்கள். இவர்களுக்கு மத்தியில் வாழ்வதை விட உயிரை விடுவதே மேல் என்று என் பிள்ளை மனவருத்தத்தோடு சொல்லும் வார்த்தைகளை கேட்கும் போது என் மனம் எப்படி வலிக்கும்? தங்கமே, முதலில் யாரை பார்த்தும் பயப்படாதே. இவர்கள் எல்லாம் என்ன செய்து விடுவார்கள் உனக்கு? இந்த வலிகளையும் வேதனைகளையும் கொடுப்பதால் இவர்கள் தெய்வமாகி விடுவார்களா?
இவர்கள் அனைத்தையும் கொடுப்பதால் இவர்கள் பெரிய ஆளாக மாறிவிடுவார்களா? புழு பூச்சிகளை விட கேவலமான புத்தி கொண்ட இவர்களை மதிக்காதே, பார்த்து பயப்படாதே. பிள்ளையே, உன்னுடைய நல்ல எண்ணம், சுத்தமான வெள்ளை மனம் கொண்ட நீதான் இங்கே உயர்ந்த மனிதனாக நிற்கிறாய் என் பிள்ளையே. இந்த உயர்ந்த எண்ணம் என்றும் உன்னை தாழ்ச்சியடைய வைத்து விடாது. இன்று நீ வேதனைப்படுவதும் கவலைப்படுவதும் துக்கம் உன்னை பாடாய் படுத்துவதும் வலிகளையும் வேதனையும் நீ அனுபவிப்பதும் நிரந்தரமல்ல என்பதை புரிந்து கொள் என் தங்கமே. சரி, இப்போது நான் சொல்ல வந்ததை சொல்கிறேன் கேள். உனக்கு செய்வினை செய்து உன் வேதனைகளை பார்த்து சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கும் ஒரு குடும்பம், நீ பட்டதெல்லாம் போதாது என்று இதற்கு மேலும் பட வேண்டும் என்று ஓரிடம் சென்றிருக்கிறார்கள். தங்கமே, எப்போதும் தெய்வம் நேர்மறைக்குத்தான் சொந்தமாக இருக்கும். நேர்மறை அற்றவர்களை வெறுக்கத்தான் செய்யும். இவர்கள் போய் நின்று நல்லவர்கள் போல வேஷமிட்டு உன் மீது பழிகளை சுமத்தி நீ பாவம் செய்து விட்டாய், நீ துரோகம் செய்து விட்டாய் என்று கண்ணீர் வடித்தால் தெய்வம் நம்பிவிடுமா என்ன? இப்படித்தான் ஒரு குடும்பம் வேஷம் போட சென்ற இடம்தான் நான் சொன்ன இடம். எங்கு சென்றார்கள்? எதற்காக சென்றார்கள்? என்ன செய்ய போனார்கள்? கேளென் பிள்ளையே, தெளிவாக கூறத்தான் உன் அன்னை இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். பிள்ளையே, வேதனைகள் சூழ்ந்து விட்டது, சோதனைகள் சூழ்ந்து விட்டது, செய்வினை அழித்துக் கொண்டிருக்கிறது என்று வேதனைப்படாதே. அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்தான் உன் தாய் முடிவு செய்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் நான் எடுத்து உனக்காக காத்திருக்கிறேன் நின்று. பிள்ளையே, எந்திரங்களை வீட்டில் வைத்து பூஜை செய்து உன் வீட்டிற்குள் சாம்பிராணியை போட்டு சத்திய நாராயணா படத்தையும் என் எந்திரத்தோடு வைத்து ஆண் பெண் உருவத்தை நீ பரிகாரத்தை செய்து பார். பிறகு உன் வீட்டில் செய்வினையின் ஆட்டம் இருந்தால் என்னை ஏன் என்று கேள்வி கேள். பதில் சொல்ல காத்திருக்கிறேன். நல்ல வாய்ப்பை தட்டி விடாதே. ஏனென்றால் சூழ்ச்சிகள் சூழ்ந்து உன்னை புதைக்குழியில் தள்ள காத்திருக்கிறார்கள். அதற்காகத்தான் இன்றும் ஓரிடம் அவர்கள் செல்கிறார்கள். எங்கு தெரியுமா?
மாசாணி அம்மன் கோவிலில் சென்று உனக்காக மிளகாய் அரைத்து தேர்க்கப் போகிறார்களாம். ஏன்? அவர்கள் நல்லவர்களாம், நீ தீயவளாம். ஏனென்றால் நீ தீமை செய்து விட்டாயாம், நீ அவளுக்கு துரோகம் செய்து விட்டாயாம், உன்னால் அவள் பாடுகள் அனுபவிக்கிறாளாம். இப்படி தெய்வத்திடம் சொன்னால் தெய்வம் நம்புமா என்ன? தங்கமே, வெளிவேஷம் போட்டு மனிதர்களை ஏமாற்றுவது போல தெய்வத்தையும் ஏமாற்றி விடலாம் என்று அங்கு சென்ற அவர்களுக்கு அந்த தெய்வம் கொடுக்க போகும் தண்டனையை நீ உன் செவிகளால் கேட்கத்தான் போகிறாய். உன்னை பழிவாங்கி உன்னை ஏமாத்தி உனக்கு கொடுக்க கூடாத வழிகளை எல்லாம் கொடுத்துவிட்டு தெய்வத்திடம் இன்று உன்னை குறை கூறி அனைத்தையும் நீ செய்தது போல் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை பெரிய பாவத்தை செய்கிறார்கள் தெரியுமா? வினையை அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்கள் உனக்கு செய்த வினையை திரும்ப நாங்கள் அவனுக்கு கொடுக்க வேண்டும் என்றால் நீ இந்த நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களை வாங்கு. அப்போதுதான் உன் வாழ்க்கையில் இருக்கும் செய்வினையை அவனுக்கு திருப்பி இதுதான் பாடம், இதுதான் வழி, இதுதான் வேதனை, இதுதான் நீயே உனக்கு செய்த வினை என்று அவன் தலையில் போட முடியும். முடிவு உன் கையில். நல்ல முடிவு எடு. ஓம் சக்தி. நன்றி.